ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம குரு வக்ர நிலை அடையும் போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள், ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த குரு வக்ரம் அடைகிறாரு அப்படின்ற போது எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா ஒரு சுப கிரகம், கிரகங்களுக்கு எல்லோரும் எல்லாத்துக்குமே ராஜ கிரகமாக கருதப்படுபவர் ஜோதிட ரீதியாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரம்னா என்னன்னா பின்னோக்கி நகர்ந்து செல்கிறார். இப்ப இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையும் போது அவர் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல அந்த வக்ரகதி அடைகிறார். அந்த மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்திலிருந்து அவர் ஒவ்வொரு பாதமாக பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலைதான் இந்த வக்ர நிலை. எப்போ நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் வக்ரகதியிலிருந்து தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார். இப்படி இயல்பு நிலைக்கு மாறுகின்ற அந்த குரு பகவான் அந்த டயத்துல எந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருக்கிறார். மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல வக்ரகதி அடைந்த அந்த குரு பகவான் மிருகசீரிடம் இரண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம் நான்காம் பாதம், மூன்றாம் பாதம், இப்படி நான்கு பாதங்களை கடந்து பின்னோக்கி வருகிறார். இதுதான் குரு பகவானின் வக்ரகதி அடைகின்ற ஒரு நிலைமை. இந்த மாதங்கள் எத்தனை மாதங்கள் இந்த மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது நான்கு மாதங்கள், கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் அந்த குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். தன்னுடைய சுபத்தன்மையை இழக்கிறார். முக்கியமா நம்ம இதுல சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குரு பகவான் சுப கிரகம், அவர் வக்ரகதி அடையும் போது தன்னுடைய சுபத்தன்மையை இழந்து பாபத்தன்மையை பெறுகிறார். பாபத்தன்மை பெறும்போது கெடுபலன்களையும் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த நாற்பது நாட்கள். இப்படி இந்த கெடு பலன்களும் சுப பலன்களும் சேர்ந்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. சில பேருக்கு, சில ராசி என்பர்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும் போது அவர் கெடு பலனாக மாறும்போது அது சுப பலன்களை கொடுக்கும். அவர் நல்ல ஒரு நிலையில இருக்கும் போது ஆஹ் சுப பலன்கள் வந்து கெடு பலன்களாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கு மாதங்கள் எல்லா ராசி என்பவர்களுக்கும் இருக்க போது. இந்த நேரத்துல ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சுய ஜாதகத்துல குரு வக்ரகதியாவே இருக்கிறாரு அப்படின்னு இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு நிறைய பலன்களை, சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு குருவாக தான் இந்த குரு வக்ர நிலை இருக்க போகுது. அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னாதான் அவங்களும் அந்த ஜோதிட ரீதியாக குரு வக்ர நிலை அடையும் போது அவங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். இந்த இப்போ நம்ம பார்க்க போறது அடுத்த பன்னிரண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். மூன்றாம் இடம்னு சொல்லும் போது உபஜய ஸ்தானாதிபதி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், கர்மஸ்தானாதிபதியும் கூட அந்த குரு பகவான் மீனராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உபஜய ஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். இது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே விறுவிறுப்பாக ஒரு சுறுசுறுப்பாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். இதனால் வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு மந்த நிலை என்றது ஒரு இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே சமயத்துல உங்களுடைய சிந்தனை பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்காது. ஏன்னா மீன ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால அதாவது எதுல எடுத்தாலும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. தொழில் ரெண்டு மூணு தொழில் பண்றீங்கன்னா அந்த ரெண்டு மூணு தொழில்லையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு கவனமின்மை, ஒரு கவனமின்மையினால உங்களுக்கு அதுல இருந்து ஒரு வருமானம் கூட இல்ல. சில ஒரு நான்கு மாதமா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய இடத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் கூட வராம இருக்குது. அந்த அளவிற்கு உங்களுடைய கவனமின்மையினால இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு ஆஹ் வருமானமின்மை, போதுமானதாக ஒரு சிந்தனைகள் இல்லாதது, இப்படி எல்லாம் இருக்க ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. இந்த வருமானமின்மைக்கெல்லாம் காரணம் யாரு, நீங்களா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய ஒரு ராகு பகவான் தான். அவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனையில ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரல. அந்த சிந்தனையில நிறைய ஒரு பிரச்சனைகளை தான் கொடுக்குறாரு. எல்லா இடத்துலயும் தடைகள், தாமதங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு குளறுபடிகள், இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதனால உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தாரு, ஓரளவுக்கு ஒரு வருமானம்ன்றது வந்துட்டு இருந்தது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. மூன்றாம் இடத்துல போனதுக்கு அப்புறம் உங்களுடைய சிந்தனையே மாறிடுச்சு. நம்ம எங்கேயாவது இடமாற்றம் பண்ணா என்ன, நம்ம ஏதாவது வேற இடத்துல வேலைக்கு போனா என்ன, தொழிலை விட்டுட்டா என்ன, இப்படியான ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமா இருந்தது. இந்த குரு வக்ரகதி அந்த மூன்றாம் இடத்துல வக்ரகதியா இருந்ததுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்கும். உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி, அதாவது பத்தாம் இடத்திற்கு அதிபதி அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு இடமாற்றங்கள்ன்றது ஒரு முக்கியமான ஒரு இதுவா இருக்கு. இந்த இடமாற்றத்தினால உங்களுக்கு வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்குது இந்த மீனராசி என்பர்களுக்கு. பொதுவாகவே மீனராசி என்பர்கள் ரொம்ப நேர்மறையா இருப்பாங்க. அதாவது எதிர்மறை சிந்தனைகளே கிடையாது. ஏதாவது ஒரு தொழில் செஞ்சோம்னா நம்மளுக்கு இந்த தொழில் இப்படி எதிர் நெகட்டிவா திங்க் பண்ணவே மாட்டாங்க. இது நம்மளுக்கு நல்ல வளர்ச்சியை தான் கொடுக்கும், நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் தான் நீங்க எதிர்பார்த்து தான் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தீங்க. ஆனா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிர்மாறாதான் எல்லாமே நடந்தது. உங்களுடைய உறவினர்கள் உங்களை ஏமாத்துனாங்க, யார் யாரெல்லாம் நம்புனீங்களோ அவங்க எல்லாரும் ஏமாத்துனாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அலுவலக ரீதியாக நிறைய ஏமாற்றங்கள். சில பெண்கள், மீனராசி பெண்கள் அலுவலகத்துல ஏமாற்றப்பட்டீங்க, சக ஊழியர்களிடம் ஏமாற்றப்பட்டீங்க. ஒரு சாதாரணமா நீங்க ஒரு குடும்ப சூழ்நிலையை பேச போக அவர் உங்களை தவறாக புரிந்து கொண்டு அந்த இடத்துல நீங்க ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டீங்க. இதனால குடும்பத்துல அவமானப்பட்டீங்க. இந்த மாதிரி கணவன் மனைவி பிரிவினை, விரிசல்கள், இந்த மாதிரி எல்லாம் யார் யாரெல்லாம் நீங்க நம்புனீங்களோ மீனராசி அன்பர்கள் அவர்களாக ஏமாற்றப்பட்டவர்களாக தான் இருக்கிறீங்க. இதுல இருந்து என்னால விடுபட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விடுபடக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நான்கு மாதங்கள் குரு வக்ரகதி அடையும் போது. ஏன்னா சுயம் சுய ராசி, உங்களுடைய ராசியே உங்களுடைய ராசி நாதனே அவர் குரு பகவான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் அவர் வக்ரகதியை அடைகிறார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய தெளிவான சிந்தனைக்கு அவர் இப்போ உட்படுத்தப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு தருணத்திற்கு கொண்டு செல்ல போறாருன்னு தான் சொல்லணும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசியில வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேலை செய்ய இட செய்யக்கூடிய இடத்துல கவனமின்மை காரணமாக நிறைய பேர் டெர்மினேட், அதாவது பனிஷ்மெண்ட், நிறைய ஒரு அவமானங்கள்லாம் சந்திச்சிருக்கீங்க. கடந்த நான்கு மாத காலமாக சில பேர் ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் நீங்க க தலையாட்டி தலையாட்டி இப்ப பாத்தீங்கன்னா ஒரு உணர்ச்சிகளே இல்லாத ஒரு நபர்களாக தான் மீனராசி அன்பர்கள் அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்க இருக்கிறாங்க. எவ்வளவோ அவமானங்களை சந்திச்சாச்சு, இது என்ன டெய்லி ஒரு அர்ச்சனை மாதிரி நம்மளுக்கு ஆயிப்போச்சு அப்படின்ற மாதிரிதான் நீங்க அந்த இடத்துல வேலை பார்க்குற உங்களுடைய தன்மான குறைவு அங்க ஏற்பட்டுட்டு இருக்கு. உங்களை தன்மானத்தை இழந்து நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் புதிய வேலைவாய்ப்பின் மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கு. ஏன்னா பிப்ரவரி வரைக்கும் அவர் வக்ரகதி அடைகிறாரு. திரும்ப ஒரு மூணு மாசத்துக்கு தான் இயல்பு நிலை, திரும்ப உங்களுடைய நான்காம் இடத்திற்கு செல்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு ஆடம்பர வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ரகதி அடைவதிலிருந்து இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மீனராசியில மூன்று நட்சத்திர அன்பர்கள் யார் யாரெல்லாம் பார்க்க போறோம். இதுல வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நீங்க இழந்த இழப்புகள் போதும், இதோட நிப்பாட்டிக்கோங்க. இதுக்கு மேல நீங்க இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால நீங்க இனிமேல் முதற்கொண்டு உங்களை நீங்களே நல்லா நம்பி உங்களுக்கு உண்டான ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு இந்த குரு வக்ரகதி அடையும் போது ஒரு நல்ல முயற்சிகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதுல சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு, அந்த சொத்தின் மூலமாக நிறைய ஒரு ஆஹ் வருமானங்கள் வருவதற்கு உண்டான ஒரு சாதகமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் மாச வாடகை வரணும் அப்படின்றதுக்காக சொத்துலாம் வாங்குவாங்க. அதுல இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் நீங்க நினைச்ச மாதிரி அந்த சொத்துக்களை வாங்கி அதுல இருந்து மாத வருமானம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது எல்லாமே அந்த முயற்சிகள் எல்லாமே சாதகமாக அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள், பெண்களாக இருக்கிறீங்கன்னா வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் குடும்ப சூழ்நிலையாக வேலைக்கு போகாம இருக்கிறீங்க பெண்கள் ரேவதி நட்சத்திரத்துல, அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு நான்கு மாதத்துல ஒரு சின்னதா ஒர்க், அதாவது வீட்டுல இருந்தே வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வர்றதுக்கு உண்டான ஒரு சாதகமான, அதாவது சொல்றேனே இந்த மீனராசியில இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரத்துக்குமே பாத்தீங்கன்னா புது முயற்சிகள் எல்லாமே சாதகமாக ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. மீன ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல வளர்ச்சியை தரும். ஸ்டூடெண்ட் விசால இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த பர்மனன்ட் விசான்றது கிடைக்க போகுது. யார் யாரெல்லாம் கிரீன் கார்டுக்கு, ரெசிடென்ட்டுக்கு, பிஆருக்கு எல்லாத்துக்கும் வெயிட் பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். எல்லா முயற்சிகளும் நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது மீனராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பலன்கள் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.